Hi everybody, super star என்னை பாராட்டியது நான் உலகத்தின் உச்சிக்கே போயிட்டேன் அப்படின்னு தெறிக்க விட்டுருக்காங்க படையப்பா பட நடிகை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது யாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. படையப்பா படம் சொல்லவே தேவையில்லை. இன்னைக்கு இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு இன்னைக்கு நம்ம பேசுறோம்னா படையப்பா பட்டையை கிளப்பிட்டார் அப்படின்னா அதுக்கு தலைவர் செய்த மரணமா சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படையப்பா படம் தமிழ் சினிமா வரலாற்றுல ஒரு அதிர்வலையை உண்டாக்குச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை, சவுத் இந்தியாவிலேயே ஐம்பது கோடிக்கு மேலே வசூல் பண்ண படம். அதாவது அறுபது கோடி வசூல் பண்ண படம் படையப்பா அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். இந்த படத்துல பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள், நம்ம ஐயா சிவாஜி கணேசன் அவர்கள், மணிவண்ணன் அவர்கள், நிறைய பேர் இதில் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க. நாசர், ராதாரவி, இவங்கெல்லாம் அற்புதமான தன்னுடைய நடிப்பு திறனை வெளிக்கொண்டு வந்திருப்பாங்க. அதுமாரி சின்ன நடிகர்லேருந்து பெரிய நடிகர் வரைக்கும் அந்த படத்துல அவங்க தன்னை அர்ப்பணிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மகளா ஒருத்தவங்க தான் நடிக்கிறதா இருந்துச்சு. ஆனா ரெண்டு பேரையும் செலக்ட் பண்ணதுனால யாரை இதை ரிஜெக்ட் பண்றதுன்னு தெரியல. ஏன்னா ஒருத்தவங்க சான்ஸ் இழந்துட்டு அவங்க மனசு கஷ்டப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் ரெண்டு மகளாவே இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னு தலைவர் சொல்லிட்டாராம். இதுதாங்க தலைவருடைய பெரிய மனது. இந்த படத்துல தலைவருடைய தங்கையா நடிச்சவங்க யாருன்னு தெரியும், சித்தாரா. அவங்க அவங்க நாசரை திருமணம் செய்ய வேண்டியதா இருந்துச்சு. ஆனா ஒரு கட்டத்துல அவங்களுடைய சொத்து எல்லாம் பறி போயிடும், அதை ஏமாத்திடுவாங்க. அப்போ ராதாரவி பார்த்தீங்கன்னா மணிவண்ணன் மகளை அவரு மணமுடிப்பாரு நாசருக்கு. ஓகேங்களா? அந்த டைம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நடிகை நம்ம தலைவரை பார்த்து சாரி சொல்லணும். அப்படியே வாயால் அல்ல, அவங்க செய்கையாலே அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. அவங்க சொன்னப்போ தலைவர் பார்த்துக்கிட்டே இருந்தாராம். பார்த்துட்டு கிட்ட வந்து ரொம்ப அற்புதமாக நடிக்கிறீங்க, கீப் it up அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருக்காரு. அப்படி பாராட்டினப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, I am the top of the world, அதாவது உலகத்தின் உச்சிக்கே போயிட்டேன், அப்படி ஒரு சந்தோஷம். இன்னைக்கு வரைக்கும் அதை நினைச்சு பார்த்தாலே கூஸ் பம்ப் மூமெண்டா இருக்கு. இன்னைக்கு அந்த படத்துல நடிக்கலைன்னா இன்னைக்கு என்ன நீங்க பேட்டி எடுத்துக்க மாட்டீங்க எனக்கு. ஆனா ஒன்னும் ஒரு துக்கமான நிகழ்வு நடந்துச்சு. அதாவது நான் ஹீரோயினா நடிக்க வேண்டியது தவறி போச்சு. ஆனா அது தவறுனதால தான் இன்னைக்கு நான் தலைவர் கூட படையப்பால நடிச்சேன். அது தவறியது ஒரு நல்லதுதான். அதாவது கெட்டதுலயும் நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க, அது எனக்கு நடந்துச்சு. இன்னைக்கு நீங்க என்னை கூப்பிட்டு பேட்டி இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பேட்டி கேட்கறீங்கன்னா அப்போ தலைவருடைய படையப்பாவுடைய மாஸ், அந்த மாஸ்ல நானும் இடம் பெற்றிருக்கேன் அப்படின்னு நினைக்கக்குள்ள, அதாவது அந்த ரெக்கார்டுகள்ல நானும் ஒருவரா இருந்திருக்கேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன ரெக்கார்டு?
எல்லாருக்கும் தெரியும். ஆனா சில ஜென்மங்கள் என்ன ரெக்கார்டு அப்படின்னு கேட்பாங்க. சில ஜென்மங்களுக்கு ஞாபக மருதி அதிகம் இருந்தாலும் திரும்ப திரும்ப சொல்லி தான் ஆகணும். இந்த படம் பார்த்தீங்கன்னா தமிழ்ல மட்டும் இல்லைங்க, வெளி மாநிலங்களில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, வெளிநாட்டிலையும் மலேசியாவில் எட்டு திரையரங்குகள்ல நூறு நாளுக்கு மேல ஓடி இருக்குங்க. இது போல ஒரு அற்புத சாதனை எந்த படமா நிகழ்த்தி இருக்கா அப்படின்னா ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான் நான் சொல்லுவேன். கேரளாவில் ஒரு திரையரங்குல நூறு நாளும், கர்நாடகாவில் ஒரு திரையரங்குல நூறு நாளும், மும்பையில ஒரு திரையரங்குல நூறு நாளும் ஓடி இருக்கு. தெலுங்குல பாத்தீங்கன்னா முப்பத்தி நாலு திரையரங்குல பாத்தீங்கன்னாக்கா நூறு நாளுக்கு மேல ஓடி இருக்குங்க. அதிகபட்சமா நூத்தி முப்பத்தி மூணு நாட்கள் ஓடி வெற்றிகரமா வெற்றி பாதையை அங்க பதிச்சிருக்காரு நம்ம படையப்பா அப்படின்றது மட்டும் உண்மை. இது மொத்தமா பாத்தீங்கன்னா நூத்தி இருபது திரையரங்குக்கு மேல ஓடிய முதல் படம். அதாவது நூத்தி இருபது திரையரங்குகள்ல நூறு நாளுக்கு மேல ஓடிய முதல் படம் இது. நூத்தி இருபத்தி எட்டு திரையரங்குகள்ல நூறு நாள் ஓடிச்சு. அந்த மரணமாஸ் ரெக்கார்டை கிரியேட் பண்ணவர் படையப்பா அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் பாத்தீங்கன்னாக்கா நூத்தி எழுபத்தஞ்சு நாள் பாத்தீங்கன்னா பதினோரு திரையரங்குல ஓடி இருக்கு. இது பெரிய ஒரு சாதனைங்க. இது கோவையில மட்டும் பாத்தீங்கன்னா இருநூத்தி இருபத்தஞ்சு நாள் ஓடி இருக்கு. சென்னையில இருநூத்தி பத்து நாள் ஓடி இருக்கு. இதெல்லாம் வந்து வரலாற்று சாதனை. இதெல்லாம் வந்து எந்த நடிகரும் இனிமேல் கனவு தான். மற்ற நடிகர்கள்லாம் இது கனவு தான். ஆனா நடிகரின் ரசிகர்கள் இதெல்லாம் வந்து ஒரு அதிர்ச்சியை உண்டாக்குது. அப்படியா, அப்படி பண்ணிச்சா பண்ணிச்சானா போய் பாரு, செக் பண்ணி பாரு, இது என்ன நாம பண்ணாதையா சொல்லுவோம். இப்பதான் எல்லார் கையிலயும் மொபைல் இருக்கு. அதுதான் எல்லாருக்கும் அது ஒரு கனவு, சிலவங்களுக்கு அதிர்ச்சி, அவ்வளவுதான். இது ரெண்டும் கண்டிப்பா இருக்கும். எது எப்படியோ இனிமேலும் எந்த ஒரு நடிகரும் இந்த மாதிரி சாதனை நிகழ்த்த முடியாது அப்படின்றது மட்டும் உண்மை. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தன்னை வாழ்த்தியது நான் உலகத்தின் உச்சிக்கே போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்னா இதை உங்களுக்காக ஒரு சின்ன வீடியோ கிளிப்.
சார் அங்கே பார்த்துட்டு இருந்தாரு, ரஜினி சார் பார்த்துட்டு கிட்ட வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்குமா, நல்லா பண்ண அப்படின்னா.
ஓகே. ஆ.
ஐயோ நான் வந்து.
இவங்களுடைய அந்த முழு வீடியோ நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் நினைக்கிறேன், பார்த்து மகிழுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நீங்க இந்த பதிவை ரசித்திருந்தா கண்டிப்பா ஒரு லைக் கொடுங்க. முக்கியமா எல்லாருக்கும் கொண்டு போய் சேருங்க. நிறைய பேருக்கு இதெல்லாம் தலைவருடைய அந்த ரெக்கார்டு எல்லாம் தெரியாம இருக்கும், சில பேர் மறந்துருப்பாங்க. அதனால நம்ம நினைவுபடுத்துவோம், தலைவரை கொண்டாடுவோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல் என்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.